வணக்கங்க, என் பேர் ஜெரி. நான் ஆசிரியர் லா.ச.ராவோட புற்றுங்கிற சிறுகதைக்கு அறிமுகம் கொடுக்க வந்திருக்கேன். இது சார் சொன்ன மாதிரி எந்த வருஷம்னு எனக்கு தெரியாது. நைன்டீன் ஃபார்ட்டிங்கிறது நான் இன்ட்ரடக்ஷன் எங்கேயோ படித்தேன். அது அந்த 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 காலகட்டத்தில் எழுதின சிறுகதை அது. எனக்கு புரிஞ்சதை மட்டும் சொல்கிறது. இது வந்து பாம்பு தீம் இந்த கதை. இது எங்கே போனாலும் பாம்போட ரெஃபரன்ஸை ஆசிரியர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். எனக்கு இதில் பிடிச்ச ஒரு வாக்கியம் வந்து புற்று புற்று, நீ புற்று நான் புற்று, உலகமே புற்று, எல்லாம் புற்று உலகம் புற்று. இதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த வாக்கியம் வந்து எனக்கு நான் ட்ரைங் டு ஃபிகர் அவுட் இது என்ன சொல்ல வர்றாருன்னு நான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு இன்னும் நான் டிஸ்கஷன்லையும் பார்க்கலாம். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். சுருக்கமாக ஒரு ரெண்டு நிமிஷம் கதையை பற்றி நான் சொல்லிடுறேன். இது ஒரு இன்னொன்று, இந்த கதையில் வந்து எந்த கேரக்டருக்குமே பேர் கொடுக்கவே இல்லை அவர். அது எல்லாமே அவன், அவள், மாமி இப்படி தான் சொல்லியிருக்காரு அவர். இது எனக்கு வந்து இது வாசகர்கள் படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் உள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு நான் ரொம்ப ரொம்ப ஏர்லி ரீடர், இதான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அதை படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. கேரக்டர் நேம் வச்சு படிக்காமல் ரெகுலராக படிக்கிறது. இந்த கதை வந்து ஒரு இளைஞன் ரயில் நிலையத்துலேருந்து கிராமத்துக்கு போகிறாரு. போகும்போது ஒரு பாம்பு கடிச்சிருது. பாம்பு கடிச்சு கீழே விழுந்துடுறாரு. விழுந்தோடனே அவரோட இன்னர் செல்ஃப் இல்லை மனசாட்சி அந்த மாதிரி வெளியே வந்து அவர் ஒரு கேள்வி கேட்குது. அந்த டிஸ்கஷன் தான் ஹோல் கதை. அந்த டிஸ்கஷன் இவருக்கு ஆன்சர் பண்ணும்போது, சாரி, இவர் விடை சொல்லும்போது இவரோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை இவர் நினச்சி பார்க்குறாரு. இதான் இதோட ஹோல். கடைசியில் இவர் இறந்து போயிடுறாரு. இந்த கதையில் ஃபஸ்ட்டு வந்து அந்த கேள்வி வந்து நீ எங்கே போகிறோம், எங்கேருந்து வந்தாய், எதற்காக வந்தாய், ஒரு ஒரு வாழ்க்கையோட அடிப்படை கேள்விகள் இது. ஒரு தத்துவ கேள்விகள் கேட்குற மாதிரி இருக்குது. இந்த உள்ளுணர்வு அந்த கேள்விகள் கேட்குது. இவர் அதை இவர் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறாரு. இவர் ஒரு இவங்க அம்மா அப்பா, இவங்களுக்கு ரொம்ப பாம்புகிட்ட வேண்டி இவருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அம்மா அப்பாவுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும் கூட வளர்ந்த பையன். இவர் வந்து குருக்களாக இருக்கார். சின்ன வயசில் நார்மல் மிஸ்சீஃப் மிஸ்சீஃபியஸ் பாய் இவர். சின்ன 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 தவறுகள் பண்ணுவார், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பார், இதெல்லாம் இருப்பார். பட் ஒரு டைமில் இவருக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்குது வாழ்க்கையில். இவர் செய்யாத தப்புக்கு ஊர்லாம் சேர்ந்து இவரை ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. இவங்க அம்மாவும் அவருக்கு அந்த டைமில் ஹெல்ப் பண்ணல. இது அவரோட லைஃப்பில் ஒரு சின்ன சேஞ்ச் ஆகுது ஒரு மைண்டில். அப்பையிலேருந்து அவர் அடுத்தவங்களுக்கு என்ன தவறு பண்ணாலும் இவருக்கு தவறு இல்லை, நம்ம தவறு பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இவருக்கு அது வழக்கமாயிடுது. சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறாரு. அடுத்தவங்களுக்கு இவர் தவறு பண்ணாலும் அவங்க கஷ்டப்பட்டாலும் இவருக்கு அந்த எஃபெக்ட் இல்லவே இல்லை. இவர் ஈஸியாக பண்ணுறாரு. அடுத்தவங்களை கஷ்டப்பட இவர் விருப்பம் இல்லாமல் பண்ணுறாரு.
ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த இன்சிடென்ட் நடக்குது. அதுக்கப்புறம் இவர் கொஞ்சம் பெரியவன் ஆகிறாரு. அப்போ ஆசிரியர் வந்து புற்று வளருதுன்னு சொல்கிறார். புற்று வந்து இது இவரை உடம்பு வளருதா இல்லை என்னன்னு தெரில, அது எனக்கு எகைன் திரும்ப திருப்பி பேசுவோம். இவர் இந்த பாம்பு அவங்க அம்மா சொல்லிகிட்டே இருக்கிறதுனால ஒரு நாள் பாம்பை போய் பார்க்குறாரு. தென் அந்த பாம்புக்கு வந்து இவருக்கு அப்போலேருந்து ஒரு மனசில் ஒரு பாம்போட ஒரு ஒரு உறவு வந்துடுது இவருக்கு. தென் இவர் கொஞ்சம் தப்பான வழிகள்லாம் போகிறாரு. குருக்களாக இருந்துட்டுமே சில தவறுகள் பண்ணுறாரு. ஊர் அதை கண்டிக்குது, அம்மா கண்டிக்கிறாங்க. இவர் அதெல்லாம் அவர் பொறுப்பே படுத்த மாட்டார். அதனால் அம்மா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுவுமே இவருக்கு பெரிய இம்பேக்ட் இல்லை இவருக்கு. இவர் பாட்டு ஊரை விட்டு வெளியே வந்துடுறாரு. ஒரு சமையல்கார்ட்ட வேலை செய்கிறாரு. அவர்கிட்ட ஒரு பிரச்சனை ஆகுது. அதில் ஒரு பொண்ணு இன்ட்ரடியூஸ் ஆகுது. அந்த பொண்ணு டீமே இவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. இதில் ரெண்டு விஷயம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று வந்து இவர் எல்லாரும் இவர் திட்டும் போது இவர் சொல்லுவார், அழிஞ்சு போகணும்னு சொல்லுவாங்க, அவங்க அம்மா திட்டுவாங்க. மற்றவங்களுக்கு நானாக அழிஞ்சு போகணும்னு சொல்லுவார். அது ஒன்று ஒரு பாயிண்ட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இவர் வந்து என்னை வந்து யாரும் பொம்மையாவோ ஒரு கருவியாவோ பண்ணக்கூடாது. அது ஒரு ஒரு தலையில் ரொம்ப ஏறி போயிடுது. யாராவது பண்ணால் அவருக்கு மேலே அவங்களுக்கு மேலே அவ்வளோ கோவம் வருது. அவங்களுக்கு என்ன வேணால் தவறு பண்ணலான்னு ஒரு ஒரு இவராக இமேஜின் பண்ணிக்கிறாரு, இவர் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த இந்த எல்லா வர்ற கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே சின்ன சின்ன தப்பு தான் பண்ணுவாங்க. ஆனால் இவர் கொடுக்குற தண்டனை மிகப்பெரியதாக இருக்கும், அவங்கள அழிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவருக்கு அதை எந்த சம்மந்தம் இல்லை, பண்ணிட்டு இவர் பாட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய பண்ணுறாரு. தென் ஆசிரியர் எப்படி தொடர்ந்து முடிக்கிறாருன்னா நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பண்ணுறாரு. தென் ஃபைனலாக இவர் ஊருக்கு வராரு. ஊருக்கு வரும்போது இந்த பாம்பு கடிக்குது. அப்போ அந்த உள்ளுணர்வு கேட்குது, எதுக்கு நீ இப்போ ஊருக்கு வந்த, இவ்வளோ பண்ணிட்டா இவ்வளோ செஞ்சுட்டா, எதுக்கு நீ ஊருக்கு வந்தேங்க? அப்போ ஓ அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமாம் நான் எங்கள் ஏற்ற வீட்டில் ஒரு பொண்ணு இருந்துச்சு, அந்த பொண்ணு நானும் ரொம்ப ஸ்கூலில் சேர்ந்து படித்தோம். அதுக்கப்புறம் அது கல்யாணம் பண்ணி போச்சு. ஒரு நாள் அந்த பையனை கையை பிடிச்சிட்டேன். அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு எதுவும் தப்பு பண்ணல, நானும் எதுவும் தப்பு பண்ணல. பேசிக்கலி it's நான் என்னோட பிடிச்சிருந்துச்சி அந்த கையை பிடிச்சேன். ஆனால் அந்த பொண்ணு போச்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை. கல்யாணம் பண்ணி அது சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இப்போ போய் அந்த பொண்ணோட வாழ்க்கையில் நான் கொஞ்சம் கலகம் பண்ணணும்னு போகிறேன். அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த இவரோட கொள்கை வந்து யாரையும் கருவியாக யூஸ் பண்ணக்கூடாது, இவரை கருவியாக யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கும் போது இவர் வந்து அந்த பொண்ணை கருவியாக யூஸ் பண்ண போகிறாரு. ஒன்று. செகண்டு, இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து யாரும் அழியக்கூடாது, நானாக அழிச்சுக்குவேன். இந்த உள்ளுணர்வு சொல்லுது, நான் உன்னோட பாதி, ஸோ நான் ஒன்றை அழிக்க போகிறேன், அதனால தான் உன்னை நான் தடுத்தேன், நீ அதை கருவியாக யூஸ் பண்ணுற போகிற. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கம்பைன் பண்ணி இவர் இறந்து போகிற மாதிரி கதை முடியும். ஸோ இதான் கதை சுருக்கம். இது என்னோட என்னோட புரிதல்களை நான் ஒரு இன்னொரு ரெண்டு நிமிஷங்கள் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது இந்த கதை வந்து இப்படியும் மனுஷன் இருப்பாரா, என்னது இது, இப்படிலாம் ஒரு பொண்ணை இப்படி பண்ண முடியுமா, ஒரு அம்மா அம்மா இறந்து போகும்போது எப்படி நம்ம தற்கொலை பண்ணி நம்மளுக்கு கிளம்பி போக முடியும், இப்படிலாம் தோணுச்சு. அப்புறமா யோசிக்க யோசிக்க அவர் சின்னதுலேருந்தே அவருக்கு சரியான அன்பே இல்லை. ஒரு சின்ன பையன் சில தவறுகள் பண்ணுறது தான், அவருக்கு அந்த அந்த அன்பு சின்னதுலேருந்தே இல்லை, அவரை யாருமே சப்போர்ட் பண்ணலங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனாலேயே அவர் அந்த மாதிரி ஒரு ஒரு இதில் வளர்ந்துட்டார். தென் இவருக்கு வந்து வளர வளர இவருக்கு வந்து அந்த அந்த இந்த இவரோட கொள்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கார். இந்த புற்றுங்கிறது எனக்கு தோணுது வந்து it's a உடல் உடல் வந்து வளருது. எனக்கு இது தப்பா ரைட்டான்னு தெரியாது. தென் அந்த பாம்புங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே, இப்போ எல்லாருமே உலகமே புற்றுனா எல்லாருமே புற்று தான். எல்லாருக்குள்ளேயும் அந்த தீய எண்ணங்கள் இருந்த பாம்புங்கிற மாதிரி இருக்கலாம். அது எப்போ வேணால் வளரலாம், அது மற்றவங்கள தீண்டலாம், மற்றவங்கள கஷ்டப்படுத்தலாம். இவருக்கு வந்து டு the extreme லெவலுக்கு இது போயிடுச்சு. அதனால் அந்த பாம்பே திரும்பி வந்து இவர் இதுவும் சொல்லுவார், பாம்பு வந்து அவரோட வாழையை கடிக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுவார். எனக்கு இதில் நிறைய அவர் சொன்ன மாதிரி போன பேச்சாளர் சொன்ன மாதிரி எனக்கும் நிறைய விஷயங்கள் இதில் புரியல. புரிஞ்ச வரைக்கும் இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஆத்தர் சொல்ல வராருன்னு தோணுது. மேலே நம்ம பேசுவோம். மிக்க நன்றி.